வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை வாங்க வந்திருக்கோங்க. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி, அதனால் விநாயகர் சிலை செய்கிற இடத்துல வந்து வாங்கலான்னு வந்திருக்கோம். அது எங்கே இருக்குது, எப்படி வாங்கலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் மாட்டுத்தாவணியில் இருக்குங்க. மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட்டுக்கு அடுத்தாப்புல இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கோயில்களுக்கு வீடுகளில் வைக்கக்கூடிய சின்ன சிலையிலேருந்து பெரிய சிலைகள் வரை எல்லாமே கிடைக்குதுங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா விநாயகர்லாம் அவ்வளோ தத்ரூபமாக இருக்குங்க. பார்க்கவே அந்த இடத்த விட்டு நகலவே மனசு இல்லாத அளவுக்கு அவ்வளோ அழகழகாக ஒவ்வொரு மாடுலேஷன். அங்கே பாருங்கள், விநாயகர் உட்காந்துருக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. இங்கே பார்த்தா நிறைய பேர் வந்து வந்து வாங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அதிகம் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு கோயில்களில் வைக்கிறக்கூடிய பெரிய பெரிய சிலைகள் தாங்க இது பண்ணுறாங்க. இங்கே யார் சேல்ஸ் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரவங்க தாங்க இங்கே அதிகம் சேல்ஸ் பண்ணுறாங்க. விலைகளுமே நல்ல ஒரு அளவு தான் இருக்குது. ஆனால் அவங்க சொல்கிற விலையே இது பண்ண முடியாது, கொஞ்சம் பேரம் பேசுவாங்க. நம்ம கம்மியான விலையில் வாங்கலாம். கோயில்களுக்கு மட்டும்தான் கிடைக்குமா, வீடுகளுக்கு இல்லையானா கண்டிப்பாக இருக்குங்க. அதுவும் பார்த்திங்கன்னா வீடுகளுக்கெல்லாம் நாளைக்கு தான் வாங்குவாங்கன்றதுனால ஏற்கனவே இருந்துச்சு, கொஞ்சம் இருந்துச்சு. நானும் வாங்கிட்டு வந்திருக்கேன் எங்கள் வீட்டுக்கு பூஜைக்கு. இன்றைக்கி நைட்டு வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இன்றைக்கி நைட்டிலங்க, நேற்று நைட்டு விநாயகர் சதுர்த்திக்கு முதல் நாள் நைட்டு வந்துடும், அன்னைக்கு ஃபுல்லாமே இருக்குங்க, வாங்க வந்து வாங்கிக்கோங்கன்னு இருக்காங்க. ஆனால் அவங்க ஃபுல்லாக தமிழில் பேசலை, தமிழும் ஹிந்தியும் கலந்து பேசினாங்க. அது நம்மளுக்கு நல்லாவே புரிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், அடுத்தடுத்து ஆளுங்க வந்து பார்த்துக்கிட்டு வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. விநாயகர் சிலையெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ தத்ரூபமாக ஒரு உயிரோட்டம் கலந்ததாக இருந்துச்சுங்க. குட்டி குட்டி சைஸ்லேருந்து நல்ல பெரிய சைஸ் வரையே அங்கே இருந்தது. விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும்தான் சேல்ஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. இவங்க எனி டைம் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலைகள் மட்டும்தான் இருக்குது. ஆனால் இதை மித்த டயத்தில் போனீங்கன்னா பெருமாள் சிலை, முருகன் சிலை, பிள்ளையார், புத்தர், லட்சுமி, பாவை விளக்கு, மயில், பசுவும் கன்றுன்னு அப்படி நிறைய நம்ம ஒரு ஷோகேஸ் அலங்காரம் பண்ணுறதுனாலும் சரி, பூஜைக்கு வச்சு பூஜை பண்ணணுன்னாலும் சரி, நிறைய சிலைகள்லாம் இருக்கும். தேவைப்படுறவங்க விநாயகர் சதுர்த்தி விட்டிங்கனாலும் மித்த நேரத்தில் போய் உங்களுக்கு தேவையான சிலைகளை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. விலைகளை பேரம் பேசி வாங்குங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வரிசையாக குட்டி விநாயகர்லாம் இருக்காங்கல்ல, அதில் தாங்க நம்ம வீட்டுக்கு வாங்கின விநாயகரும் இருக்கார். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நெக்ஸ்ட்டு வீடியோ நம்ம விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் இருக்குது. நான் என்னென்னலாம் போனேன், எங்கெங்கெல்லாம் போனேன், என்ன வாங்கினேன், எப்படி எங்கள் வீட்டில் பூஜையெல்லாம் நடந்துச்சுன்றதை மிஸ் பண்ணாமல் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, கிளம்பும்போது நம்மளும் விநாயகரோடு இருந்து எல்லாத்துலேயும் செல்ஃபி எடுக்கிறோம், விநாயகரோடு இருந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறோமேன்னு விநாயகரோட நின்று எடுத்துக்கிட்டாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வேறு ஒன்றும் பண்ண வேணாங்க, ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப்.